Hi friends, welcome to Joshima Samayal. Tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லி தோசைக்கெல்லாம் அருமையான காம்பினேஷன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு குக்கரில் ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ விசில் போயிடுச்சு. இதை கரண்டியை வச்சே மசிச்சாவே நல்லா மசிஞ்சிடும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு வானல் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்ச பருப்பை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு சாம்பார் எந்த கா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை மாதிரி ஈஸியாக குயிக்காக பத்தே நிமிஷத்தில் செய்திடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பை வறுத்து இதை மாதிரி பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டில். இதை மாதிரி சேர்க்கும்போது டிஃபன் சாம்பார் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thank you friends.